சாப்பிடுவோமா? ஆ ஆ, நான் தரேன், நான் தரேன். அப்படி இருக்கட்டும். இட்லி சட்னி உங்களுக்கு பிடிக்கும் இல்ல பாட்டிக்கு? எல்லா இட்லியும் எடுக்கட்டான்னு?
ரெண்டு இட்லி போதும்.
ரெண்டு போதுமா? இந்தா.
போதும் போதும் எனக்கு.
இல்லை இல்லை இல்லை, ஒரு வாய், ஒரு வாய்.
வேணாம்.
இந்த ஒரு வாய் பழனியாச்சி. இன்னும் ஒரு அரை இட்லி தான் இருக்கு.
ஆ?
அரை இட்லி தான் இருக்கு, பாதி தான் இருக்கு.
வேண்டாம், போதும் எனக்கு.
பாதி பாதி.
ம்.
பாதி பாதி. இந்த ஒரு வாய், இந்த ஒரு வாய், ஒரு வாய் கூட சாப்பிடுங்க. முறைச்சு பார்க்காதுங்க. ஒரு வாய் கூட, ஒரு வாய் கூட ஆகாட்டுங்க. என்ன முறைப்பு?
என்ன முறைப்பு?
ஆ, சாப்பிடணும். சாப்பிடாம அடம் பிடிக்காது. ஒரு வாய் கூட. Good girl.